ஸோ
மேடம், என்ன நடந்துச்சு இன்னைக்கு? ஃபெலிக்ஸ் சாரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க மத்திய குற்றப்பிரிவு போலீஸ். என்ன நடந்துச்சு மேடம்?
மார்னிங் 6:30 போல் தான் நாங்கள் யூஸ்வலாக எழுந்திருப்போம். அந்த டைமில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போய் நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக போயிருந்தார். நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி யூஸ்வலாக சாப்பிட்ற டைமு அது. நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது கதவு தட்டினாங்க. கதவு திறந்த உடனே ஒரு லேடி எஸ்ஐ இருந்தாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியாது. அவங்க கூட வந்து ஒரு 4 பேரும் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சைபர் க்ரைம்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ உள்ளார வாங்க மேடம் அப்படின்னு. அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, it's a flat சிஸ்டத்தில் நாங்கள் இருக்கிறோம், பக்கத்து வீடெல்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, நீங்கள் உள்ளார வாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதனால் அவங்க 5 பேரும் உள்ளார வந்தாங்க. அப்புறம் வந்து நாங்கள் கேட்டோம், எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் கேட்டார், அரெஸ்ட்டுங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, ஆமாம் சார், அரெஸ்ட்டு தான் சார் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகலை, ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் டைம் கொடுங்க, just I wash my face அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை கழுகிட்டு அந்த ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச்லாம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. ஒரு 6-7 ஓ கிளாக் வந்திருப்பாங்க. ஒரு 7 ஓ கிளாக் வந்திருப்பாங்க. 7:11க்கு அவங்க லிஃப்ட்டில் போகும்போது மட்டும் நான் வந்து என்னோடய ஃபோன்லேருந்து ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த லிஃப்ட்டு உள்ளார என்ட்ரி ஆகும்போது அது மட்டும்தான் நான் எடுத்தேன். அப்போ வந்து அதுக்குள்ளார வந்து எங்கள் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவங்க யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க. அவங்க ஒரு 5 பேர் வந்திருப்பாங்க. அவங்களும் மேலே ஏறி வந்துட்டாங்க, எங்களோட ஃப்ளாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான். ஆனால் எனக்கு தெரியாது, இது அரெஸ்ட்டுன்னு சொல்லி தான் தெரியும் எங்களுக்கு.
என்ன சொன்னாங்க மேடம் போலீஸ் சைட்லேருந்து? வேறு எதுனா எதுக்காக அரெஸ்ட்டு,
வேறு எதுவுமே
எதுக்காக அரெஸ்ட்னு ஏதாவது சொன்னாங்களா
எதுக்காக அரெஸ்ட்டு எதுனா?
சொல்லலை அவங்க. நானும் கேட்கல, பதட்டத்தில் என்னால் ஒன்றும் கேட்க முடியல. அவங்களும் சொல்லலை, கான்டாக்ட் நம்பரும் தரலை, எந்த ஸ்டேஷனுன்ட்டும் ஒன்றும் சொல்லலை. நான் ஒரு எப்போ கிளம்பும்போது அவங்ககிட்ட கேட்டது ஒன்று தான், கமிஷனர் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. அது எனக்கு அந்த கமிஷனர் ஆஃபீஸு எங்கே இருக்குன்னு தெரியாது, எக்மோரா இல்லாட்டி வெப்பேரி ஆர் சம்திங் அப்படின்னு. நான் அதுக்கப்புறம் நான் எங்கள் அட்வொகேட் கிட்டே பேசினப்ப அவங்க சொன்னாங்க, இங்கே 2 இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வேறு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல.
தொடர்ந்து இந்த மாதிரி
அது
மேடம்? இப்போ ஒரு வழக்கில் அரெஸ்ட் பண்ணணும்னா
ஒரு பொது பிரச்சனைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு பொது பிரச்சனைக்கு பத்திரிகையாளர்களை கைது பண்ணுறதும், அவங்க வீட்டுக்கு வந்து மிரட்டி கைது பண்ணி கூட்டு போகிறது எப்படி பார்க்குறீங்க? ஒரு நியூஸாக?
இது ஃபஸ்ட் டைமே நான் பார்த்துட்டேங்க. அதனால் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கருத்து சுதந்திரம் நிஜமாகவே இருக்குதா இல்லாட்டி கிடையாதா?
கருத்து சுதந்திரம்
அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது.
உண்மை தெரிஞ்சுக்கலாம்,
எங்கள் ஹஸ்பண்ட் ட்ரூத்துக்காக மட்டும்தான் நிற்பார். He wants to Do journalism in a very right sense, கரெக்டாக பண்ணணும், ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படி தான் அவர் நினச்சி அவர் இதை விரும்பி தான் இந்த ஜேர்னலிசமே எடுத்து he wants to claim that he has to be true to his profession.
உண்மைக்காக.
அது மட்டும்தான் எனக்கு தெரியும். இது வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் ரொம்ப, அவர் எப்போவுமே சொல்லுவார், ட்ரூத் மட்டும்தான் ஜெயின் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லுவார். அது எப்போவுமே எல்லா இடத்துலையும் என்கிட்ட சொல்கிறது இது மட்டும்தான் பதிவு பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும்தான் நானும் அவர் கூட இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறேன். இல்லாட்டி அவர் வேறு மாதிரி பேசுகிறத மாதிரி இருந்திருந்தானா it's very difficult. But நான் வந்து ஆஸ் அ ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் நாங்களும் இவ்வளோ ட்ரூத்ஃபுல்லான ஒரு மனிதர் கூட நான் வாழறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவர் உண்மையை மட்டும்தான் எல்லார்கிட்டேயும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இனிமேல் court only has to decide, எங்களுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. So I have to know what is happening from the court சைட்லேருந்து என்ன சொல்ல போகிறாங்க, அதை நம்பி தான் நான் இருக்கிறேன்.
வதந்தி பரப்புபவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுன்ற அடிப்படையில் கைது பண்ணதா சொல்கிறாங்களே மேடம், எப்படி பார்க்குறீங்க?
எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. வதந்திங்கிறது வந்து எது வதந்தின்னு தெரியலையே நம்மளுக்கு. இப்போ கோர்ட் வந்து சொல்லட்டும், எனக்கு அதை பற்றி சொல்கிறதுக்கு தெரியல எனக்கு.